அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது அவ்வையார் பற்றிய கருத்துக்கள் காண இருக்கின்றோம். இப்ப வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அவ்வையார் எத்தனை பேர் இருக்கின்றார்கள் என்ற ஒரு கருத்து பார்த்தீங்கன்னா பலவாறாக நிலவி வருகின்றது. நம்முடைய தமிழறிஞர் மு அருணாசலம் அவர்கள் தமிழ் இலக்கிய வரலாறு அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வு நூல் செய்திருக்கின்றார். ஒவ்வொரு கால நூற்றாண்டுகளையும் ஆய்வு செய்து அதன்படி தமிழ் இலக்கிய வரலாறு பதினைந்தாம் நூற்றாண்டு, அதில் அவர் கூறுகின்ற தகவலின்படி இந்த கருத்துக்களை நாம் காண இருக்கின்றோம். அதாவது அவ்வையார் அறுவர் என்று அவர் கூறுகின்றார். அவர்கள் யார் யார் பாருங்களேன். அதாவது ஔவையாருடைய பெயர், காலம், தனிப்பாடல், நூல், பாடப்பெற்றவர்கள், வரலாறு. சரிங்களா? இப்ப சங்ககால ஔவையார் என்று சொன்னோமானால் கிபி இரண்டாம் நூற்றாண்டுக்கு முன் சங்க நூல் பாடல்கள் பாடியவர். அதாவது அகநானூற்றில் நான்கு, குறுந்தொகையில் பதினைந்து, நற்றிணையில் ஏழு, புறநானூற்றில் முப்பத்தி மூன்று பாடல்கள் பாடியிருக்கின்றார். இவரால் பாடப்பெற்றவர்கள் யார் யார்? சேர சோழ பாண்டியர்கள், அதியமான், அவனுடைய மகன் நாஞ்சில் வள்ளுவன் முதலான பலர். வரலாறு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா அதியமான் நெல்லிக்கனி. சரிங்களா? அதாவது நமக்கு இந்த ஔவையார் அப்படின்னு ஒரு அடையாளம் கொடுப்பதற்காக கொடுக்கப்படுவதுதான் இந்த வரலாறு என்கின்ற செய்தி. சரிங்களா? அடுத்ததாக இடைக்கால ஔவையார். அவர் பத்தாம் நூற்றாண்டுக்கு முன் வாழ்ந்தவர். பல பாடல்கள், தனிப்பாடல்கள் பாடியிருக்கின்றார். நூல் என்று பார்க்கும்பொழுது அவ்வாறு இல்லை. பாடப்பெற்றவர்கள் மூவேந்தர், அங்கவை சங்கவை இருவருக்குமான திருமணம் செய்து கொடுத்தவர் இந்த ஔவையார். அடுத்ததாக சோழர் கால ஔவையார், பனிரெண்டாம் நூற்றாண்டு, பல தனிப்பாடல்கள் பாடியிருக்கின்றார். நூல் என்று பார்க்கும் பொழுது ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், மூதுரை, நல்வழி, அசதி கோவை ஆகிய நூல்களை எழுதியிருக்கின்றார். இவரால் பாடப்பெற்றவர்கள் சோழ மன்னன் மற்றும் அசதி என்கின்றவன், அசதி விக்கிரம சோழன். சரிங்களா? அடுத்து சமய புலவர் avvai அப்படின்னு சொல்லி ஒரு அடையாளம் கொடுக்கின்றார் மு அருணாசலம் அவர்கள். பதினான்காம் நூற்றாண்டு சில தனிப்பாடல்கள் பாடியிருக்கின்றார். நூல் என்று பார்க்கும் பொழுது avvai குறள், விநாயகர் அகவல் பாடியது. அதாவது விநாயகர் இவரால் பாடப்பெற்றவர். அதான் ஒரு வரலாறு. சரிங்களா? அடுத்து பிற்கால ஔவையார் என்று இரண்டு ஔவையாரை அவர் குறிப்பிடுகின்றார். அதில் முதலாவதாக இருக்கின்ற ஔவையார் பதினாறு முதல் பதினேழாம் நூற்றாண்டை சார்ந்தவர். சில தனிப்பாடல்கள் பாடியிருக்கின்றார். நூல் என்று பார்க்கும் பொழுது எதுவும் கிடையாது. சரி, அவரால் அடையாளம் காணப்படுகின்ற ஒரு வரலாறு என்ன அப்படின்னா தமிழ் அறியும் பெருமான் கதை அப்படிங்கிற ஒரு வரலாற்று சான்று கொடுக்கின்றார் மு அருணாச்சலம் அவர்கள். அதாவது ஒரு காதலர் இருவர்கள் வில்லனால கொல்லப்படுகின்றார்கள். அப்பொழுது அந்த காதலி வந்து ஒரு பேயாக உருவம் எடுத்து ஒரு ஒரு போகின்ற வழியில இருக்கின்ற ஒரு மண்டபத்துல வந்து அந்த பேய் வந்து தங்கி இருக்கு. அங்க யார் வந்தாலும் அவங்களையெல்லாம் தாக்கி தள்ளுது அந்த பேய். அவ்வையார் ஒரு முறை என்ன செய்யறாரு, அவர் அந்த மண்டபத்துல போய் தங்கலாம்னு சொல்லி போகும்போது இது பற்றி அவருக்கு ஏற்கனவே தெரியும். அதனால் அவர் என்ன செய்யறாரு, எற்றோ மற்றோ எற்று அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாடல், நான்கு பாடல்கள் அவர் பாடுகின்றார். அந்த பேய் வந்து பெண் பேய் வந்து நன்றாக கல்வி கற்ற பேய் அது. அதனால் அது என்ன செய்கின்றது, இந்த மாதிரி வர்றவங்களையெல்லாம் வந்து எட்டி த எட்டி தள்ளுகின்றது. இந்த மாதிரி அவ்வையார் நினைக்கிறாங்க. அவ்வையாரையும் அந்த பேய் வந்து எட்டி தள்ள முற்படும் போது அவ்வையார் எற்றோ மற்ற எற்றோ என்கின்ற பாடலை நான்கு பாடல்களை பாடி தள்ளுகின்றார். உடனே அந்த பேய் வந்து அரண்டு போய் அந்த அவ்வையாருடைய காலடியில் விழுகின்றது. உடனே அவ்வையார் வந்து நல்லது, உனக்கு இதற்காக ஒரு விமோசனம் உனக்கு கிடைக்கும், மறுபடியும் நீ பெண்ணாக பிறந்தெடுப்பாய் அப்படின்னு சொல்லி வாழ்த்துறாரு. அதே மாதிரி அந்த பெண் பேய் வந்து மறுபிறவி எடுக்கின்றது. அவனுடைய காதலன் வந்து ஒரு விறகு வெட்டியினுடைய மகனாக இருந்து வளர்கின்றான். அவனை அடையாளம் கண்டு இந்த பெண் என்கிறார் அவனை பார்த்து அதன் பிறகு திருமணம் புரிவதாக அந்த கதை அமைகின்றது. அதான் தமிழறியும் பெருமான் கதை. சரிங்களா? அடுத்ததாக பிற்கால ஔவையார் என்கின்றவர் பதினேழு முதல் பதினெட்டாம் நூற்றாண்டை சார்ந்தவர். தனி பாடல்கள் என்று எதுவும் இல்லை. நூல் என்று பார்க்கும்போது பந்தன் அந்தாதி, பந்தன் நவமணி மாலை என்கின்ற நூல்கள் அவர் எழுதியிருக்கின்றார். இது பார்த்தீங்கன்னாக்க பந்தன் செய்த சிறப்புகள் அவருக்கு ஒரு வரலாற்று சான்றாக அமைகின்றன. சரிங்களாப்பா? சிறப்புகள் என்ன அப்படிங்கிறதுக்கும் பார்த்தோமானால் மு அருணாசலம் அவர்கள் இதற்கான சான்றினையும் குறிப்பிடுகின்றார். அதாவது பந்தன் என்பவனுடைய தந்தையார் அவனும் ஒரு வியாபாரி தான், பந்தனும் வியாபாரி தான். அவன் நாகலோகத்தில் வியாபாரம் செய்கின்றான். அப்படி செய்து வரும்போது மிக சிறப்பாக வியாபாரம் செய்வதனால் அந்த நாகலோகத்தில் இருக்கின்ற த தலைவன் என்ன செய்கின்றான், இவனுக்கு இரண்டு பொருள்களை தருகின்றான். ஒன்று பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு பொன்னாடை போன்ற ஒரு ஆடை, அடுத்து இரண்டாவது ஒரு நெல்லிக்கனி. அந்த பொன்னாடை வந்து போர்த்தனாக்கும் இளமை மாறாமல் இருக்கும். இரண்டாவது நெல்லிக்கனி சாப்பிட்டால் நீண்ட ஆயுளோட இருக்கலாம் அப்படிங்கிறது. அவன் என்ன செய்கின்றான், அவற்றை எடுத்து வந்து அவ்வையாருக்கு தருகின்றான். அவ்வையாருக்கு அந்த பொன்னாடையினையும் போர்த்துகின்றான். அதே சமயத்துல அந்த நெல்லிக்கனியை பாதியை தான் சாப்பிட்டு மீதியை அவ்வையாருக்கு தருவதாக மு அருணாச்சலம் அவர்கள் தம்முடைய நூலின் வழியாக இந்த சான்றினை தருகின்றார். சரிங்களாப்பா? இதன் அவ்வையார் என்பவர்கள் ஆறு அவ்வையார் இருக்கின்றார்கள் என்று மு அருணாச்சலம் தம்முடைய தமிழ் இலக்கிய வரலாறு என்கின்ற நூலின் வழியாக இந்த சான்றுகளை எல்லாம் கொடுக்கின்றார்ப்பா. இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றையும் இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.